இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வேகாத வெயில்ல எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு.
இன்னைக்கு எல்லாம் இது க்ளீன் பண்ற சுத்தமா.
அவன் இங்க இருக்கிற சுத்தி அப்படியே இந்த மதில் அளவுக்கு செடி முளைச்சிருந்துச்சுங்க பெருசு பெருசா. அதையெல்லாம் புடிங்கி போட்டிருக்கிறாரு பாருங்க இங்க.
புடிங்கி வேற இத்தனை மாட்டாச்சு.
ஆ, இதை சுத்தி இங்க செடியா கிடக்குது.
ஆமா, அதெல்லாம் மம்முட்டி வச்சுட்டு வெட்டணும்.
ஆமா.
பூரா அருகம்புல்லு.
ம், மம்முட்டி. ஆமா, நம்மளுது இருந்துச்சுல, எங்க மேலே தூக்கி வச்சிட்டீங்க?
இருக்குது இருக்குது, அங்க கிடக்குது. போய் எடுத்து வா.
சரி சரி. ஆ, போய் எடுத்துட்டு வரேன்.
ஆமா, நீ ஒரு கையில எடுத்து வந்து, சரி நானே எடுத்து விடு.
இப்போ ஆதிக்குட்டி இவங்க அப்பா வேலை செய்கிறாருன்ட்டு வெகு வசி இங்கே ஓடி வந்தாருங்க. கால் சுடுண்டான்னு சொல்ல சொல்ல ஓடிட்டு இப்போ அழுதுட்டு ஓடியாடுறான் கால் சுடுதுன்ட்டு. அவங்க அப்பா விட்டுரு விட்டுரு அவனை எங்கிட்டயே விட்டுரு அப்படிங்கிறாருங்க. அவன் கால் சுடுதுன்ட்டு அழுகுறாங்க. கால் சுடுறங்காட்டின்னு அழுதானா அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்கறதே இல்லை. ஆமா, வெயில் அடிக்குது சாமி.
ஆமா.
வெயில்.
நீ சாப்பிட்டியா?
இந்த ரசம் வைக்கிற காயுமே சாப்பாடு வச்சுட்டேன், காய் வணக்கிட்டேன் பொடலங்காய். ரசம் வைக்கணும் சாமி. சரி, அதுக்குள்ளே நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத மக்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மினி விலாக் மாதிரி இனிமேல் போடலான்ட்டு இருக்கிறோம் ஷார்ட்ஸில்.
ம், ஆமாம்.
போடலாமா என்னன்னு சொல்லுங்க கமெண்டில்.
ஆ.